நான் மேலூர் கிராமத்திலிருந்து.
எந்த ஊர், என்ன மாவட்டம்?
திருமயம் தாலுகா, மேலூர் கிராமம், புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த we. Palanivelu என்கின்ற விவசாயி. நான் மேலூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து நிலங்களை வந்து கோவிந்தன் செட்டியார் என்பவருக்கு பட்டாமாறுதல் செய்து கொடுத்து விட்டார்கள். நாங்கள் காலங்காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வரும் நிலங்களை எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் வாரிசு செட்டியார் என்று சொல்லிக்கொண்டு கோவிந்தன் செட்டியார் என்பவருக்கு தாலுகா ஆஃபீஸில் உள்ள அதிகாரிகள் செய்து கொடுத்து விட்டார்கள். என் போன்ற ஏழை விவசாயிகள் ஒரா நடிகை கோவிந்தன் செட்டியார் அம்மா எழுதி கொடுத்த ஆவணத்தின்படி நாங்கள் வாங்கி பராமரித்து கொண்டு இருந்தார் என் தந்தை. என் தந்தை படிப்பறிவு இல்லாத காரணத்தினால் அவர் பட்டா மாறுதலோ பத்திரமோ போட்டு வாங்க தெரியாத காரணத்தினால் இறந்து விட்டார். இறந்தும் விட்டார். இப்பொழுது நான் விவசாயம் செய்து வருகிறேன். என் போன்ற பல விவசாயிகள் விவசாயம் செய்து வருகிறார்கள். ஆனால் எங்கள் நிலங்களை இப்பொழுது கோவிந்தன் செட்டியார் வாரிசு என்பவர் வந்து எங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து என் போன்ற விவசாயிகளுக்கு இல்லாமல் பத்திரம் செய்து கேட்க போனால் லட்சக்கணக்கில் காசு கேட்டு எங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நான் மனநோயாளியாகி ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல் அளவுக்கு போய் வந்திருக்கிறேன். என் போன்ற விவசாயிகளுக்கு இந்த தாழ்மையான வேண்டுகோளுக்காக உதவி செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆட்சித்தலைவருக்கு நான் வந்து திருமயமேலூரில் வசித்து வருகிறேன். எனது தாத்தா 1963இல் 3 ஏக்கர் 65 சென்டை வாங்கி அது சந்திரமௌலி செட்டியார் மூலியமாக 3 ஏக்கர் 65 சென்டை வாங்கி நாங்கள் பராமரித்து வந்தோம். நாளடைவில் அதை பட்டா பண்ணாத ஒரே காரணத்திற்காக இப்போ 1963இல் வாங்கினதை 22இல் வந்து இந்த சாமிநாதன், அந்த சின்னையா இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க கோவிந்த செட்டியார் பேருக்கு 40 சென்டை 40 40 80 சென்டை எடுத்துருக்குறாங்க. இதை நீக்கி தருமாறு பல முறை கலெக்டர் ஆஃபீஸில், சிஎம் செல்லு, அப்புறம் தாசில்தார், இப்படி எல்லாருமே சொல்லியும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா?
நான் சொல்வது அவர் அத்தனையும் உண்மை.
ஆவணங்கள்லாம் வச்சுருக்கீங்க?
ஆவணங்கள்லாம் என்கிட்ட இருக்குது.
உயர் அதிகாரிகள் கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவீங்க?
ஆமாம், எல்லாம் இருக்குது. அவங்க கேட்குறது பவர் பட்டா கேட்டாங்க. பவர் பட்டாவும் வச்சுருக்கிறேன், எல்லாமே நான் வச்சுருக்கிறேன், க்ளீனாக இருக்கிறேன், வரி கட்டியிருக்கேன். இன்றைக்கி வந்து வேலி போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு அதில் ஆர்எஸ்பதி கன்று போட்டு விவசாயம் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே 40 சென்ட் போட்டு, அது இல்லாமல் இவங்க என் மேலே எஃப்ஐஆர் கேஸும் போட்டு என்னை ரொம்ப மன உளைச்சல் ஆளாக்கி பண்ணி இதுக்கு வந்து தாசில்தார் ஆஃபீஸில் இருந்தும் போலீஸில் இருந்தும் எல்லாம் உடனே கோவிந்தன் செட்டியாருக்கு, கோவிந்தன் செட்டியார் ஒருத்தருக்காக இந்த திருமயம் ஆஃபீஸே வந்து ஃபுல்லாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா பொதுமக்களுக்கெல்லாம் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இது தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் அப்படின்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கையெடுத்து உங்களை கும்பிட்றேன்.